அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி TNPSC வந்துட்டு ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்னுடைய தேர்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங் பற்றி செலக்ட் ஆகிருக்கிறவங்கள ரோல் நம்பரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட 58 பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, எக்ஸாக்டாக 1:2 கூப்பிட்ருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 1:2ன்னு இல்லை, அது 1:3, 3.5னு இருந்துச்சு இப்போ ஃபேஸ் 1 கவுன்சிலிங்லேயும் சரி, ஃபேஸ் 2 கவுன்சிலிங்லேயும் சரி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸாக்டாக 1:2 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூவில் கட்டாயம் இந்த 29 போஸ்ட்டை ஃபில் பண்ணிடுவாங்க. இதில் லெஃப்ட் ஓவர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் வாய்ப்பே கிடையாதுன்னா, அவங்க ஏற்கனவே வந்து வில்லிங்னஸ் வாங்கி தான் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த போஸ்ட்டுக்கு விருப்பம் அப்படின்னு நான் ஓடி லிஸ்ட்டில் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன் வந்தவங்ககிட்ட அவங்க விருப்பத்தை கேட்டு வாங்கி அதன் பிரகாரம் தான் இந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதில் வந்துட்டு லெஃப்ட் ஓவர் ஃபில் ஆகாத அன்ஃபில்டு வேக்கன்சிஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இதில் முடிச்சிடுவாங்க, கண்டிப்பாக முடிச்சிடுவாங்க. ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு 483 பேரை வந்துட்டு ஓரல் டெஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ போஸ்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தாங்க. அதில் எல்லாத்தையுமே இன்டர்வியூ கூப்பிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. 324 பேர், 323 பேர் ரொம்ப கூப்பிட்டுருந்தாங்க ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூ நடத்தி முடிக்கும்பொழுது தான் இதில் வந்து அரௌண்டு 48 வேக்கன்சி ஃபில் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க, ஒரு மறுபடியும் ஒரு 100 பேர்த்த கூப்பிட்டு செகண்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூ வச்சு கவுன்சிலிங் வைக்கிறாங்க. அப்படி இருந்து 29 போஸ்ட்டு ஃபில் ஆகலை. ஸோ அப்போது மிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 483ல் 59 பேர் தான் மிச்சம் இருக்கிறாங்க. அந்த 59 பேர்லேயுமே இப்போ தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு 9 பேர்த்த தான் கூப்பிட்ருக்காங்க. அப்போனா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ஆஃப் the people இவங்க தான் 50 பேர் பக்கமாக வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஓடி ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வந்தவங்களிருந்து எடுத்திருக்காங்க. இப்போது இந்த 58 போஸ்ட்டில் 9 பேர் தான் அங்கேருந்து எடுத்திருக்காங்க. ரெஸ்ட் ஆஃப் the பீப்புளை இதிலிருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அன்ஃபில்டு வேக்கன்சிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இப்போது இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ உங்களில் இந்த குறிப்பாக இந்த தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிருக்கிறவங்களுக்கு சில டவுட் வரலாம். என்ன டவுட்னா, ஏன்னா இத்தனை நாளாக நம்ம வந்து ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனில் இருக்கிறோம், ஆனால் எங்கே இருக்கிறோன்னு தெரியாமல் இருந்துச்சு. அப்போது இப்போ இருக்குது, இப்போ வந்து கூப்பிட்ருக்காங்க, தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்கனால என்ன அர்த்தம், அவங்க யார் யாரெல்லாம் எஸ்ன்னு கொடுத்தவங்கள மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கொடுத்த அத்தனை பேர்த்துலேருந்து ரேண்டமாக எடுத்திருப்பாங்க அல்லது எப்படி எடுத்திருப்பாங்க? டாப் மார்க் இருக்கிறவங்க தான் எடுத்திருப்பாங்க. அப்போது இப்போது சில லிஸ்ட்டில் 58 பேர்த்தோட ரோல் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சது 49 பேர் நான் ஓட்டியிலிருந்து ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனில் இருந்தவங்கள கூப்பிட்ருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தெரியும், ஓகே இப்போ நம்ம டாப்பில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போது அவங்க இன்டர்வியூக்கே போகலைன்னா என்ன ஆகும்? இன்டர்வியூக்கே போகலை அப்படின்னா உங்களுடைய candidature will not be considered even for non OT post. நல்லா கவனிங்க. இது நாள் வரைக்கும் நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கிறோம், நம்ம டாப்பில் இருக்கிறோமா இல்லையான்னு தெரில. ஆனால் இப்போது இந்த தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு லிஸ்ட்டு விட்டதுக்கப்புறம் ஒரு 49 பேருக்கு, ஒரு 50 பேருக்கு நம்ம டாப்பில் தான் இருக்கிறோன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. இந்த மொமெண்ட்டில் தெரிஞ்சிருச்சு. ஓகே, தெரிஞ்சிருச்சுல. இப்போ நம்ம இன்டர்வியூக்கு போகாமல் ஸ்கிப் பண்ணிட்டோம்னா நான் ஓட்டியில் இருக்கிற போஸ்ட் ஏதாவது எடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகலை அப்படின்னாலே உங்களை வந்துட்டு நான் ஓட்டிக்கும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இப்போது இந்த ரிசல்ட் போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா. இந்த ரிசல்ட் போட்டதில் லாஸ்ட் பேஜில் 8வது பாயிண்ட் பாருங்கள். Candidate who have been admitted provisionally to the oral test are hereby advised to attend the oral test. Bracket phase 3. இந்த ஃபேஸ் 3 டெஸ்ட்டை நாங்கள் யார் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்கிறோமோ அவர்கள் இந்த நேர்முகத் தேர்வை எதிர்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள் with all the relevant documents in original without fail. Without fail. Suppose நீங்கள் அப்படி நீங்கள் ஆஜர் ஆகலை, அப்பியர் ஆகலை, இன்டர்வியூக்கு போகலை, அல்லது இன்டர்வியூக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸை, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிற தேவைப்படக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா, இந்த ரெண்டு நடந்தாலுமே உங்களை வந்துட்டு நான் ஓட்டி போஸ்ட்டுக்கு கூட கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலும் இது வந்து TNPSC க்கு ஃபேவராக தான் வரும். ஏன்னா TNPSC தெளிவாக உங்களுக்கு எஸ் நோ, உங்கள் வில்லிங்னஸை எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்கள் ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த ப்ராசஸையே இது பண்ணுறாங்க. ஸோ அப்போது இப்போது 58 பேர்த்த லிஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்டர்வியூக்கே போகாமல் இருந்துட்டு நம்ம நான் ஓட்டி போஸ்ட்டில் ஏதாவது எடுத்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தயவு செஞ்சு வேண்டாம், தயவு செஞ்சு வேண்டாம். இன்டர்வியூக்கு போயிடுங்க. ஓகே, இப்போது இன்டர்வியூக்கும் போய் தென் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அன்றைக்கே இன்டர்வியூ முடித்தோடனே இன்டர்வியூவில் எடுத்த மார்க்கோடு சேர்த்து குமுலேட்டிவ் மார்க் போடுவாங்க. அந்த குமுலேட்டிவ் மார்க்கில் டாப்பில் இருக்கிறவங்கள தான் கவுன்சிலிங்க்கு கூப்பிட போகிறாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங்லேயுமே வந்துட்டு நீங்கள் டாப்பில் இருக்கிறவங்க இல்லை நான் அந்த போஸ்ட்டை எடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ அதுக்கு TNPSC எந்த மாதிரியான, ஏன்னா 29 போஸ்ட் தான் இருக்குது, இப்போ 58 போஸ்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிற 10 பேர் எடுக்கலை, எடுக்க மாட்டேன், எடுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் கூட அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்கனால அந்த எப்படி போஸ்ட் அந்த போஸ்ட் ஃபில் ஆகிடும். ஆனால் அந்த டாப்பில் 10 பேர் நான் எடுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னவங்கள நான் என்ட்ரி போஸ்ட்டுக்கு கன்சிடர் பண்ணுவாங்களா அல்லது பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத பற்றி TNPSC இன்னும் எந்த ஒரு வெளிப்படையாக எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. ஸோ அப்போது நீங்கள் கட்டாயம் இன்டர்வியூக்கு போய் ஆகணும், தென் கவுன்சிலிங்க்கு நீங்கள் போகணும், டாப்பில் இருக்கிறவங்க கட்டாயம் நீங்கள் அதை எடுத்தாகணும். ஒரு வேளை டாப்பில் இருக்கிறவங்க, அதாவது ரிட்டன் மார்க் ப்ளஸ் இன்டர்வியூ முடித்ததுக்கப்புறம் இன்டர்வியூ மார்க் இதையும் சேர்த்து நான் டாப் அஞ்சாவது ஃபிஃப்த் இடத்துல, ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கேன், 58 பேர்த்தில் அஞ்சாவது இடத்துல இருக்கேன். இப்போது நான் வந்து கவுன்சிலிங்கில் போயிட்டு நான் வந்து நான் ஓட்டிக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா, அப்படி சொன்னால் அது வந்து அவங்க TNPSC வந்து நான் ஓட்டிக்கு கன்சிடர் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா டாப் 5 இருக்கிறவங்கள? ஏன்னா இப்போ அதுக்கு கீழே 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 போகிறவங்களுக்கு வந்துட்டு ஈவன் அந்த வாய்ப்பு கூட இருக்க போகிறதில்ல. அல்லது மேலே இருக்கிற 29 பேருமே எடுத்துட்டாங்கன்னா கீழே இருக்கிற அடுத்த 29 பேர்த்துக்கு நிம்மதியாக அவங்க நான் ஓட்டிக்கு போயிடுவான். ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு கிரே ஏரியா இப்போவும் இருக்குது. ஆனால் இன்டர்வியூக்கு போகாமல் இருந்துடாதீங்க. இப்போ கால் பண்ணியிருக்காங்க, இத்தனை 58 பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. அந்த 58 பேர்த்தில் வந்துட்டு 49 பேர் வந்து நான் ஓட்டி லிஸ்ட்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. இவர்கள் இன்டர்வியூக்கு போகாமல் இருந்துடாதீங்க, கட்டாயம் போய் தான் ஆகணும். போகலைனாலே உங்களை வந்து நான் ஓட்டி போஸ்ட்டுக்கு வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான உரிமை TNPSC க்கு உண்டு. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மீன் டைம் இப்போ group1 interview உங்களுக்கு முடிச்சிருவாங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க group1 interview. Group1 interview முடித்து அதனுடைய ரிசல்ட்டையும் போட்டுட்டாங்கன்னா, ஏற்கனவே வந்துட்டு not willing கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, இன்டர்வியூ ஓட்டி போஸ்ட்டில் not willing கொடுத்தவங்க, அது அதில் தான் முனிசிபல் கமிஷனர் இருக்குது. ரெண்டாவது லிஸ்ட்டில் 2A லிஸ்ட்டில் முனிசிபல் கமிஷனர் இருக்குது. சரி, முனிசிபல் கமிஷனர் எடுக்கலாங்கிற ஆர்வத்தில் not willing கொடுத்தவங்களுக்கு இப்போது குரூப் 1ல் வந்தாங்கன்னா, செலக்ட் ஆனாங்கன்னா, அது எந்த சர்வீஸாக இருந்தாங்க குரூப் 1ல் ஆப்வியஸ்லி அவங்க அதுக்கு மைக்ரேட் ஆகிடுவாங்க. தென் அதுக்கப்புறம் அதில் எப்படியும் குறைஞ்சது ஒரு 10-15 வேக்கன்சி வந்து எகெயின் அடுத்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஓ இதுதான் சரியான மெத்தடு, இது குறித்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அப்படி தான் TNPSC யினுடைய நகர்வுகள், TNPSC யினுடைய ஒவ்வொரு மூவ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ இன்றைக்கி தொடங்கியிருக்கிற இந்த group1 interview அப்படிங்கிறது வந்துட்டு முடித்த உடனே அந்த அன்னைக்கு ஈவினிங்கே ரிசல்ட்டை போட்டுருவாங்க. அந்த ரிசல்ட்டில் வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு குரூப் 2 ஓடி லிஸ்ட்டில் செலக்ட் ஆகி முனிசிபல் கமிஷனர் எடுக்கலான்ட்டு இருந்தவங்களுக்கு இதில் கிடச்சதுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் போயிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஏப்ரல் செகண்ட் வீக்கில் அல்லது ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் எண்ட்லேயே, ஏப்ரல் 7ஆம் தேதி 8ஆம் தேதி வாக்கில் உங்களுக்கு நான் ஓடி கேண்டிடேட்ஸ்னுடைய மார்க்கை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. மார்க்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். யார் யாருக்கு என்னென்ன சர்வீஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஆல்மோஸ்ட் 2022லேருந்து 2020, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்த இயர் 2022, அதிலிருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் உண்மையாக சொல்ல போனோம்னா 2019ல் அந்த குரூப் கடைசியாக நடந்த அந்த குரூப் 2வை வந்துட்டு ப்ரிலிம்ஸை விட்டவங்க, மெயின்ஸை விட்டவங்க, இன்டர்வியூ போய் விட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் இங்கே எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட இது ஒரு 6 வருட காத்திருப்பு. 2022ல் நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்லேருந்து எடுத்துட்டோம்னா இது ஒரு 2-3 வருட காத்திருப்பு. ஸோ எது எப்படியோ இது வந்து முடிவுக்கு வருதுங்க, முடிவுக்கு வருது. இன்னும் ரெண்டே ரெண்டு வாரம் தான், 2 வாரம் தான் உங்களுக்கு ஏப்ரல் செகண்ட் வீக் அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் பெரும்பான்மையான இந்த குரூப் 2 எழுதின அந்த 55,000 பேர்த்தில் பெரும்பான்மையான போட்டித் தேர்வர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த 2Aனுடைய மார்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதில் தெரிஞ்சு விட்டால் அந்த அன்றைக்கே தெரிஞ்சிடும் யாருக்கு என்ன கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மராத்தான் குரூப் 2 group 2A தேர்வு வந்து முடிவை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நம்புவோம். தொடர்ந்து படிங்க, முயற்சியை கைவிட்டுறாதீங்க, எதிர்பார்ப்பையும் கைவிட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.